உத்தரப்பிரதேஷில் ஒரு பையன் ஒருத்தன் வாந்தவே போயிட்டு இருந்திருக்கான், வீட்டுக்கு போயிட்டுருக்கான். அப்போது ஒரு சிறுத்தை வந்து அவனை அட்டாக் பண்ணியிருக்கு. அப்போ அந்த சிறுத்தை வந்து இவனை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்கு, இவனுக்கும் பயங்கரமாக அடிபட்டுருச்சு. ஓகே, ஆனாலும் அந்த பையன் வந்து அந்த சிறுத்தையை அந்த சிறுத்தை கூட சண்டை போட்டு அடித்து கொன்னுட்டான். இப்போ என்னென்னா, நியூஸில் இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த நியூஸ். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி கர்நாடகாலையும் இப்படி தான் ஒருத்தவன் முத்து, அந்த அந்த பையன் பேர், அவனும் வந்து ஒரு சிறுத்தையை கொன்று, அதுவும் வந்து அட்டாக் பண்ண வந்திருக்கு. அந்த சிறுத்தையை கொன்று பைக்கில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான் ஊருக்கு. இது ரெண்டாவது சம்பவம். சிறுத்தையை மனுஷன், அதாவது இளைஞர்கள் தான், ரொம்ப பெ பெரிய பலசாலிங்க அந்த மாதிரிலாம், ஒரு ஜிம் பாடி அந்த மாதிரிலாம் கிடையாது, சாதாரணமாக போயிட்டு வர இளைஞர்கள் தான். இதில் எல்லாரும் வந்து நியூஸ்லலாம் பாராட்டு வேறு, அந்த இளைஞர் வீரருக்கு வாழ்த்துக்கள். உடனே கமெண்டெல்லாம் படித்து பார்க்கணுமே, கமெண்டில் எல்லாம் அந்த அவன் தான் உண்மையான வீரன். எனக்கு புரியல, இந்த மக்கள் அவ்வளோ முட்டாளுங்களாக இருக்காங்க. இதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இப்போ இருக்கிற உணவு பழக்கத்தில் இந்த பையனே வீக்கான பையன்தான். இப்போ இருக்கிற எல்லாருமே வீக் தான், உணவு பழக்கம் அந்த மாதிரியா இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும். இவங்கிட்ட அடி வாங்கி செத்து இருக்குன்னா அந்த சிறுத்தை எவ்வளோ வீக்காக இருக்கணும். ஒரு சிறுத்தை ஒரு மிருகம், அது ஒரு பீஸ்ட், அது எவ்வளோ பலசாலியாக இருக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை அடித்து கொல்ற அளவுக்கு, அது ஒரு மனுஷன் அடித்து சாகிற அளவுக்கு இருக்குன்னா, ஏன்னா இது முதல் சம்பவம் இல்லை, இது ரெண்டாவது சம்பவம். இது மாதிரி எத்தனை சம்பவம் நடந்துச்சுன்னு தெரியல, எத்தனை பேர், ஏன்னா வெளியில் சொல்லாதெல்லாம் கூட இருக்கும். அப்போ அவன் கையால் சண்டை போட்டு ஒரு சிறுத்தையை சாவடிச்சிட்டான் அப்படின்னா அந்த சிறுத்தை எவ்வளோ வீக்காக இருக்கும்? வீக்காக இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு சோறு கிடைக்கல, அதுக்கு சரியான சோறு தண்ணி கிடைக்காம அது வீக்காக, சத்து இல்லாமல் தெம்பு இல்லாமல் அது அடி வாங்கி செத்து இருக்கு. அப்போது அந்த சிறுத்தைக்கு சோறு இல்லைன்னா என்ன அர்த்தம்? வேட்டையாடுறதுக்கு விலங்குகள் இல்லை, அப்போ காடு இல்லை. காடு இல்லைன்னா மரம் இல்லை, மரம் இல்லைன்னா ஆக்சிஜன் இல்லை, ஆக்சிஜன் இல்லைன்னா தண்ணி இல்லை, தண்ணி இல்லைன்னா எதுவும் இல்லை, வாழ்க்கையே இல்லை. இதை வந்து எப்போ தான் இந்த மனுஷங்களுக்கு புரிய போதோ தெரியல. ஸோ சிறுத்தை செத்து போச்சு, மனுஷனும் ஒவ்வொருத்தனும் செத்து போயிடுவான். இதுக்கு.